நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவர் உங்களுக்கு முடிவில்லா மகிழ்ச்சியையும் மீட்பையும் அருள்வார் என்று இறைவாக்கினர் பாரூக் அந்த நாட்டு மக்களுக்கு உரைத்ததை இன்று நாம் உணர்ந்து மகிழ்கிறோம். இந்த வார்த்தைகளை இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு அருளுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு முடிவில்லாத மகிழ்ச்சியை, மீட்பை அருள்வார் என்கிற வார்த்தையை நினைந்து மகிழ்ந்து பாடி துதிப்போம்.
ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி சாய்க்கின்றார்.
இன்று திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவி வார்த்தையாக, ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். ஏழைகளாக, கைவிடப்பட்டவர்களாக, உதவி செய்ய யாரும் இல்லாதவர்களாக, மனக்குழப்பத்தில் ஆழ்ந்தவர்களாக, எனக்கு உதவி செய்ய எவரும் இல்லையே என்று ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், இதோ ஆண்டவர் உங்களின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கிறார். இந்த நம்பிக்கையோடு அவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவிசாய்க்கின்றார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு அறிவுறுத்துகிறது, கடவுளை நாடி தேடுகிறவர்களே உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. கடவுளை நாடி தேடுகிற பிள்ளைகளுடைய உள்ளம் ஊக்கமடையட்டும் என்ற வார்த்தை. பல்வேறு சூழல்களில் நாம் சிக்குண்டு தவிக்கிற பொழுது கடவுள் என்கிற அந்த நிலையில் ஊக்கம் இழந்தவர்களாக, இதுவரை உதவி செய்யாத கடவுள் இனிமேலும் உதவி செய்வாரோ, அவர் ஏன் எங்கே இருக்கிறார் என்கிற கேள்விகளை எல்லாம் கேட்கிற மக்களாக மாறிப்போனோம். கடவுளை நாடி தேடுகிற பிள்ளைகளாக நாம் மாறுவோம். அவர்களுடைய உள்ளங்களை ஆண்டவர் ஊக்கமடைய செய்கிறார். நன்றியோடு துதித்து பாடி ஆராதிப்போம்.
ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவிசாய்க்கின்றார்.
கடவுள் சீயோனுக்கு மீட்பளிப்பார், யூதாவின் நகரங்களை கட்டி எழுப்புவார். அப்பொழுது அவர்களுடைய மக்கள் அங்கே குடியிருப்பார்கள். இந்த வார்த்தைகளின்படி ஆண்டவர் உங்களை மீட்டெடுத்து உங்களுடைய சிதைந்து போன அடையாளங்களை மீண்டும் கட்டி எழுப்ப உதவி செய்கிறார். கடவுளுடைய மக்கள் அங்கே குடியிருப்பார்கள் என்கிற வார்த்தையின்படி புதிய ஆசிர்வாதத்திற்குள் உங்களை அழைத்துச் செல்லப் போகிற அந்த தெய்வத்தினுடைய கரங்களை நாம் இறுக பற்றி கொண்டு அவர் காட்டும் வழியில் நாம் கடந்து செல்வோம். நம்பிக்கை நம்மை விடுவிக்கும்.
ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவிசாய்க்கின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த இரக்கம் எங்களை மீட்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
உமது அடியார்களை நீர் உம்முடைய உரிமை சொத்தாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, உமது பெயர் மீது அன்பு கூறுவோர் உம்மோடு குடியிருக்கிற பாக்கியத்தை அளித்திருக்கிறீர். நாங்களும் உம்மையே சார்ந்து உம்மை உரிமை சொத்தாக்கி கொண்டு வாழ எங்களுக்கு உதவி புரியும். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா, அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா, அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.